ஓய்வெடுக்கலாம்னு போனாலே கண் முன்னாடி வந்து தலைவர் வந்துருவாரு, அதனால நான் வந்து அந்த அளவுக்கு வீரியமா செயல்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
வீரியமாக செயல்பட்டு பல ஆயிரம் கோடி சொத்து சேர்த்துருக்கேன். விஜயலட்சுமி ஏமாற்றிருக்கேன். விஜயலட்சுமி கோர்ட்டு கேஸு சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது. கற்றா தாலின்னு கட்டியவர் தான் கயல்விழி. இல்லைன்னா கயல்விழியும் வீடியோ தான் போடணும். இப்படி பொது ஒழுக்கமே இல்லாத ஒரு நபர் எப்படி பிறவாரை பேரை சொல்வதற்கு உனக்கு என்ன தகுதி? ராத்திரி பூரா மது குடிக்கிறது. துணை நடிகைகள் எத்தனை பெண்களுக்கு நீ வீடு வாங்கி கொடுத்துருக்க? உனக்கு பாலியல் வழக்கு புகாராகாமல் தடுத்திருக்கா? இதான் அவன் அரசியல், பாஞ்சு வருஷம் அரசியல். இதை பூரா பிஜேபி எடுத்து வச்சிருக்கான். அதனால் பிஜேபி எதை சொல்லுகிறதோ, குருமூர்த்தி எதை சொல்லுகிறாரோ அதை மட்டும் சொல்லுகிற நீ உனக்கு தமிழில் ஒரு கேடா. பெரியாரை நீ படித்ததுனால தாண்டா உனக்கு கொளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணனும் உனக்கு மேடையில் ஏற்றுனாங்க. இல்லைன்னா உனக்கு எந்த நாய்க்கு தெரியும்? என் தலைவன் பிரபாகரனுக்கு பார்க்கணுன்னு போய் அங்கே பாஞ்சால் குடிச்சிட்டு படுத்துக்கிறத உன்னை ஏற்றி விட்டானுங்க.
தமிழ் தேசிய அரசியலும் திராவிடமும் என்னுடைய இரு கண்கள் சொல்லியிருந்தாரு. அப்போ அந்த வகையில இதை முள்ளிவாய்க்காலுக்கு இந்த ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவருக்கு திராவிடமும் தெரியல, தமிழ் தேசியம் தெரியல. அவருக்கு தெரிஞ்ச பூரா கீர்த்தி சுரேஷும் திரிஷாவும் தான்.
எதனால இப்படி சொல்றீங்க சார்?
இல்லை, அரசியலே தெரியல.
ம்.
திராவிடத்தை ஒழிப்பதற்காக வந்ததான் தமிழ் தேசியம், தமிழ் தேசியத்தை ஒழிப்பதற்காக வந்ததான் திராவிடம். இது ரெண்டும் எப்படி ஒன்றா சேரும்? தமிழர் வெற்றி கழகம்னு வச்சிருக்காரு, திராவிட வெற்றி கழகம்னு வச்சிருக்கணும். அரசியலே தெரியாது. அவர் சைக்கோ பா பார்ட்டின்னு அவருடைய பையனே சொல்கிறான். எங்கள் அப்பா ஒரு சைக்கோன்னு அவனே ப சொல்கிறான். அவங்க அம்மாவை இன்னைக்கு வரைக்கும் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காரு.
நேர்களுக்கு வணக்கம் என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மே பதினெட்டு மக்களுக்கு, அங்க இறந்த மக்களுக்காக நினைவஞ்சலி தர்ற வகையில பல விஷயங்கள் வந்து நேற்றைக்கு நடந்திருந்தது. அந்த வகையில நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சீமான் அவர்கள் வந்து அவருடைய உரையையும் வந்து கொடுத்திருந்தாரு. அந்த வகையில இந்த ஒரு விஷயத்தை வந்து எப்பவுமே நாங்க மறக்க மாட்டோம், திமுகவும் சரி அதிமுகவும் சரி எல்லாமே எங்களுக்கு ஒண்ணுதான் அப்படின்ற மாதிரி அந்த விஷயங்கள்லாம் பதிவு பண்ணியிருந்தாரு. மற்ற கட்சிகள் மாதிரி நாங்க வந்து பசிக்காக வந்து போராட்டத்துல இறங்கலை, நாங்க வந்து விடுதலைக்காக சுதந்திரத்துக்காக நாங்க வந்து போராட்ட களத்துல இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. நீங்க சீமான் அவர்களுடைய உரையை பற்றிய உங்களுடைய பார்வை என்ன சார்?
இல்லை, சீமானுக்கு ஈழத்தமிழர்களை வைத்து பேசுவது வியாபாரம் செய்வதற்காக மட்டுமே.
ம்.
ஈழத்தமிழர்களின் வாழ் உணர்ச்சி பட்ட இளைஞர்கள் கூட்டம்தான் சீமானுக்கு பின்னால் நாம் தமிழராக திரண்டிருக்கிறது. திமுக மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் முற்றத்தை நினைவு நாளாக அனுஸ்த அனுசரிப்பதே இல்லை.
ம்.
அதிமுக அதை பற்றி கவலைப்படுவதே இல்லை. காங்கிரஸ் அதை பற்றி யோசிப்பதே இல்லை. கம்யூனிஸ்டுகள் அதை தூர தூக்கி எறிந்து விட்டார்கள். இந்த இளைஞர் கூட்டம் சீமானிடம் அடிமைப்பட்டு கிடக்கிறது. சீமானும் அதிமுக, திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகளைப் போல ஈழப்பிரச்சனையை தூர தூக்கி எறிந்து விட்டார். கட்சி ஆரம்பிக்கப்பட்டு பதினஞ்சு வருஷமா, பதினைந்து வருடமாக குறைந்தபட்சம் பத்து கோடி தமிழர்கள் இதை இனப்படுகொலையாக அறிவிக்க வேண்டும் என்று ஐநாவுக்கு கோரிக்கை வைப்பதற்கு இந்த பத்து கோடி தமிழர்கள், உலகவாழ் பத்து கோடி தமிழர்களிடம் ஒரு ஐநாவுக்கு அழுத்தம் கொடுப்பதற்காக ஒரு கைச்சாத்திடல் கேட்குறாங்க.
கையெழுத்து.
எல்லாருமே ஐநாவை வேண்டுகோள் விடுங்க கேட்குறாங்க. இதுக்கு சீமான் எத்தனை முறை எத்தனை கட்சிகளிடம், சீமான் கட்சி தோழர்களிடம் எத்தனை கையெழுத்து அனுப்பிச்சார் ஐநாவுக்கு? ஏழு சதவீதம் வாக்கு வச்சிருக்கார்ல, ஐம்பது லட்சம் வாக்கு, ஐம்பது லட்சம் இளைஞர்களிடம் இலங்கை செய்தது இனப்படுகொலை தான், இலங்கை செய்தது ஜெனோசைடு தான், இன அழிப்பை செய்ததுன்னு ஒரு தீர்மானம் போட்டு ஐம்பது லட்சம் கையெழுத்துக்களை வாங்கி ஐநாவுக்கு அனுப்பிச்சிருந்தாருன்னா இந்த வேலையை திமுக பண்ண ஆரம்பிச்சிருப்பான். தமிழர்களிடம் அந்நியப்பட்டு போயிருவோன்னு பயம் வந்து யார் செஞ்சிருப்பா?
திமுக.
திமுக செஞ்சிருப்பான். அதிமுக ஒரு கோடி கையெழுத்து வாங்கியிருப்பான். காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் அத்தனையும் தமிழர்கிட்ட போய் கையெழுத்து வாங்கியிருப்பான். இந்த சீமானே சங்கி சீமானே செய்யலைனா யாரை ஏமாற்றுகிறாய்? யாரை ஏமாற்றுகிறாய்? இனப்படுகொலை திமுக சொல்ல, அதிமுக சொல்ல, பிஜேபி சொல்ல, காங்கிரஸ் சொல்ல, நீயும் சொல்லலை.
மற்ற கட்சிகள் வந்து இதை பத்தி பேசலையா இருக்கட்டும், இல்ல இந்த மாதிரியான விஷயங்கள் எதுக்குமே வந்து மற்ற கட்சிகள் திமுக, அதிமுக, காங்கிரஸ் இல்ல கம்யூனிஸ்ட் கட்சி யாருமே செய்யலைனாலும் நாம் தமிழர் கட்சி இந்த ஒரு விஷயத்தை கையில எடுத்து பேசினதுனாலதான் இன்றைய இளைஞர்களுக்கு பிரபாகரன் அவர்களை பற்றியும், இல்லைன்னா அங்க ஈழ ப-, படுகொலை என்ன அளவுக்கு நடந்தது, இல்ல எந்த மாதிரியான விஷயங்கள் அந்த டைம்ல நடந்தது அப்படின்ற அளவுக்கு ஓரளவுக்கு மக்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு போய் சேர்ந்த முக்கிய காரணம்னா அது சீமான் அவர்கள் தான் அப்படின்னு சொல்றதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, சீமானால் ஒரு இது சீமான் கட்சியை ஆரம்பிக்காம ஈழத்தமிழர்கள் ஈழத்தமிழருடைய பணத்தை கொள்ளையடித்து வச்சிருக்கிற சுபாஸ்கரன் ஒரு சினிமா எடுத்தாலும் அத்தனை பேருக்கு தெரிஞ்சிடும் பிரபாகரன் யாருன்னு.
ம்.
இதுக்கு ஒரு கட்சியோ இயக்கமோ இத்தனை பேரை தேவையில்லை.
ம்.
இயக்கம் என்பது சங் தங்கம் செய்யாததை தங் தங்கம் செய்யாததை சங்கம் செய்யுங்குவான். மக்கள் திரள் கூட்டம்தான் ஒரு சமூக கட்டமைப்பை உருவாக்கும். சீமா பதினஞ்சு வருஷமா நீங்கள் ஈழத்தமிழருடைய ரத்தம், ஈழத்தமிழருடைய சதை, வியர்வையில் உருவான கட்சி. ஈழத்தமிழர்களுக்கு கிள்ளி போட்டது என்ன? சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றி ஆக வேண்டும் சொல்லி வேல்முருகனும் முதலமைச்சரும் சண்டை.
வாய்க்கா வரப்பு தகராறா வேல்முருகனுக்கும் ஸ்டாலினுக்கும்? சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றினா சட்டசபையை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த ஆறரை கோடி மக்களுமே தீர்மானம் போட்டதாக அதுக்கு விளக்கம், அர்த்தம். அதைத்தான் வேல்முருகன் தொடர்ந்து போராடுறார். யார் கூட?
முதலமைச்சர்.
முதலமைச்சர் கூட. இதுதான் உண்மை. நீங்கள் நாடாளுமன்றத்தில் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க. கல்வி கொள்ளையன் பச்சைமுத்து, ஜெகத் ரட்சகன், கப்பல் கம்பெனி கார்ப்பரேட் முதலாளி டிஆர் பாலு, ஆற்காடு ஏற்பாடு வீராசாமியுடைய மகன் கலாநிதி வீராசாமி, கார்ப்பரேட் முதலாளி பல ஆயிரம் கோடி பல வைத்திருக்கிற உலக பணக்காரர் பட்டியல் இருபத்தி ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய தயாநிதி மாறன், இவர்களெல்லாம் தான் நாடாளுமன்ற உறுப்பினர்கள். பிஜேபியினுடைய தொங்கு சதைகள். இவர்கள் தீர்மானமே போட மாட்டான். ஆனால் சீமா அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்தியா? நீ உன்னுடைய கட்சியை ஈழத்தமிழர் கட்சி தான்.
இப்ப காங்கிரஸும் சரி, காங்கிரஸ் என்னெல்லாம் வந்து செஞ்சாங்களோ அதுக்கு மாற்றா பிஜேபி வந்தா சரியாயிரும்னு நினைச்சோம். இப்ப அதுவுமே அப்படிதான் இருக்கு. காங்கிரஸும் பிஜேபியும் ஒண்ணுதான், அதிமுகவும் திமுகவும் ஒண்ணுதான் அப்படின்ற மாதிரி பேசியிருக்கிறாரு.
இவர் அதே அதிமுக வே வேலுமணி, மூன்றாவது முதலமைச்சர் வேலுமணிகிட்ட பல கோடி பணம் வாங்கித்தானே கட்சி நடத்துகிற. இலை மலர்ந்தால் ஈழம் மலர்னா ஜெயலலிதாட்ட நீ இருபது கோடி, செத்து போன முத்துக்குமார் இருபது கோடி வாங்கித்தானே க கட்சி நடத்துனீங்க. உனக்கு லஞ்சம் வாங்கி கொடுப்பதற்காகவே கூட இருக்கிறாரு அமெரிக்கா வாழ் பாக்கியராசன். யார்கிட்ட? திமுக அண்ணா திமுக தான் பணம் வாங்குற? உன் சாட்டை ஜி ஸ்கொயர் தானே பணம் வாங்குறான். ஜி ஸ்கொயரில் கடன் இருக்குன்னு அவன் தானே அழுகிறான். சாட்டை ஜி ஸ்கொயர் அடிக்கிறாரு. இல்லை ஜி ஸ்கொயர் ரொம்ப கடன் இருக்குதுன்னு வாங்கிய ரெண்டு கோடிக்கு சாட்டை அழுகிறாரு. ஐம்பது லட்ச ரூபா கார் சாட்டையில் போகிறாரு. seeman வீட்டில் இப்போ ஏழு வெளிநாட்டு கார் இருக்குது, இருபத்தஞ்சி கோடி ரூபா பண்ணை வீடு இருக்குது, ஆயிரம் கோடி பணம் இருக்குது, கொடைக்கானலில் பல ஏக்கர் நிலம் இருக்குது. இதெல்லாம் ஈழத்தமிழன் கொட்டி கொடுத்தது தானே.
ம்.
ஈழத்தமிழுக்கு பதினைந்து வருட காலமாக எதை செய்தார்? திமுக அண்ணா திமுக செய்ய தவறியதைத்தானே உங்கள்கிட்ட அந்த இளைஞர் எதிர்பார்க்குறான்.
ஓய்வெடுக்கலாம்னு போனாலே கண் முன்னாடி வந்து தலைவர் வந்துருவாரு, அதனால நான் வந்து அந்த அளவுக்கு வீரியமா செயல்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
வீரியமாக செயல்பட்டு பல ஆயிரம் கோடி சொத்து சேர்த்துருக்கேன்.
ம்.
ஆ விஜயலட்சுமி ஏமாற்றிருக்கேன். விஜயலட்சுமி கோர்ட்டு கேஸு சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது. ஆ கட்டின பொண்டாட்டியவே குடும்பம் நடத்திட்டு மனைவியே இல்லைன்னு சொல்லி அவளை விரட்டி விட்ட நீ உன்னை வந்து தேடி பிடிச்சி கட்டி போ உன்னை கற்றா தாலின்னு கட்டியவர் தான் கயல்விழி. இல்லைன்னா கயல்விழியும் வீடியோ தான் போடணும். இப்படி பொது ஒழுக்கமே இல்லாத ஒரு நபர் எப்படி பிறவாரை பேரை சொல்வதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது? ஆ பிரபா திமுக அதிமுக மீது உள்ள வெறுப்பால் உன் பின்னாடி வந்தான். இந்த கூட்டத்தை பதினஞ்சு வருஷம் இப்படி ஏமாத்திட்டு தானே இருக்கே தவிர ஈழத்தமிழனுக்கு எத்தனை இரங்கல் கூட்டம் நடத்தின, எத்தனை பொதுக்கூட்டம் நடத்தின, எத்தனை கட்சிகளை இணைத்த, எத்தனை தீர்மானம் போட்டாய்?
இப்போ ஈழத்தமிழர்களை வந்து சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி மூலமாக எப்படி ஏமாத்துறாரு இல்ல ஏமாத்திட்டாருன்றதை நீங்க சொல்றீங்க. அதே மாதிரி இப்போ திராவிட கட்சிகளை வந்து ஆரம்ப காலகட்டத்தில இருந்தே வந்து ஈழத்தமிழர்கள் பிரச்சனையில ஏமாற்றம் தான் செஞ்சிருக்காங்க, அவ்வளவு துரோகம் செஞ்சுட்டாங்கன்றதுதான் வந்து சீமான் அவர்களுடைய குற்றச்சாட்டாவுமே இருக்கு. அந்த துரோகம் இல்ல ஏமாற்றம்ன்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? அது என்னது, என்ன துரோகம், என்ன ஏமாற்றம்?
இல்லை சரி இல்லைம்மா, திராவிட இயக்கம் ஏமாற்றிச்சு, திரா துரோகம் பண்ணிருச்சு.
ம்
அதை மாற்றாகத்தான் ஈழத்தமிழர்களும் உனக்கு ப கோடிக்கணக்காக பணம் கொடுத்தான். ஈழத்தமிழ் ஆதரவாளர்களான தமிழர்கள் தான் பின்னாடி நின்னான். திராவிட இயக்கத்தை மீறி திராவிட இயக்கம் செய்த ஊழலை தாண்டி, ஈழத்தமிழர்கள் செய்த துரோகங்களை தாண்டி நீ இதுவரைக்கும் பதினஞ்சு வருஷமா ஒரு துரும்பை கூட கிள்ளி போடவில்லை. நீ ஈழத்தமிழர்களுக்காக ஈழத்தமிழர் ஒருங்கிணைப்பு கூட்டம் எத்தனை கூட்டத்தை தமிழ்நாட்டில் நடத்தியிருக்க? இல்லை வெளிநாடு இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களை எத்தனை கூட்டத்துக்காக ஒருங்கிணைத்திருக்கிறாய்? ஐநா சபையினுடைய அதாவது ஜெனோசைட் இனப்படுகொலைக்கு எதிராக நீ நடத்திய கையெழுத்து இயக்கத்தினுடைய பேரை சொல்லு. இல்லை. சரி, டெல்லியில் போய் எத்தனை பேரணி நடத்தியிருக்க? தமிழ்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த பாண்டிச்சேரி நாற்பது பேர் இருக்கா. இந்த நாற்பது பேரும் டெல்லிக்கு அழுத்தம் கொடுத்தே ஆக வேண்டும், இல்லை என்றால் நான் விடமாட்டேன். இப்படி டெல்லியில் எத்தனை பொதுக்கூட்டத்தை நடத்தியிருக்க சொல்லு. ஆனைமுத்து வயசான காலத்தில் மண்டல் கமிஷனுக்காக பல கூட்டத்தை மௌலங்கர் ஆடிட்டோரியத்தில் நடத்தியிருக்கேன், நானே கலந்துருக்கேன். மண்டல் கமிஷனுடைய மாபெரும் கதாநாயகன் ஆனைமுத்து. நீ ஈழத்தமிழருக்கான எத்தனை டெல்லியில் எத்தனை கூட்டம் நடத்தியிருக்க? ஆ, ஒரு கூட்டம் நடத்தலையே. இங்கே ஈழத்து ஐம்பது லட்சம் வாக்காளர் உனக்கு இருக்கான். ஐம்பது லட்சம் கையெழுத்து எங்கே போயிருக்கணும்? ஐநாவுக்கு போயிருக்கணுமா இல்லையா? இலங்கை அரசாங்கத்துக்கு இது ஜெனோசைடு, இது இனப்படுகொலை தான், மனித உரிமை மீறல் தான். இப்படி மனித உரிமை கமிஷனுக்கு எத்தனை புகாரை தட்டி விட்ட? ஐம்பது லட்சம் புகார் போயிருச்சா?
ம்
இப்படி ராத்திரி பூரா மது குடிக்கிறது, ஆ பகல் பூரா தூங்குறது, ஆ துணை நடிகைகள் எத்தனை பெண்களுக்கு நீ வீடு வாங்கி கொடுத்துருக்க? உனக்கு பாலியல் வழக்கு புகாராகாமல் தடுத்திருக்கா? இதான் அரசியல், பாஞ்சு வருஷம் அரசியல். இதை தாண்டி வெளிநாடுகளிலிருந்து பல கோடி ரூபா, ஒரு கோடி ரெண்டு கோடி இல்லை, இத்தனை கோடியும் ஹவாலால வந்திருக்கு. இதை பூரா பிஜேபி எடுத்து வச்சிருக்கான். அதனால் பிஜேபி எதை சொல்லுகிறதோ, குருமூர்த்தி எதை சொல்லுகிறாரோ அதை மட்டும் சொல்லுகிற நீ உனக்கு தமிழீழ ஒரு கேடா, யாரை ஏமாற்றுகிறாய்? ஈழத்தமிழ இனி உன்னை ஏமாற மாட்டான். இங்கே இருக்கிற தமிழன் இரநூறுவா ஓட்டு போட தமிழன் உனக்கு ஏமாறுவானே தவிர இனி இனி நீண்ட காலம் நீ ஏமாற்ற முடியாது.
ஓகே சார்,
உனக்கு வந்த கூட்டம் ஒரு ஐயாயிரம் பேர் கூட்டம், அவ்வளோதான்.
இப்போ சீமான் அவர்கள் ஏமாற்றி விட்டாரு அப்படின்றத குற்றச்சாட்டு இருக்கு. அதே மாதிரி திராவிட கட்சிகளையும் குறிப்பிடுறாங்க. ஆனா நம்பிக்கையாக ஈழத்தமிழர்களினுடைய நம்பிக்கையாக சீமான் அவர்களோ வைகோ அவர்களோ அல்லது திருமாவளவன் அவர்கள் இப்படி எல்லாருமே இருந்தாங்க. இப்போ இதை வந்து உண்மையாவே ஒரு ஜஸ்டிஃபை பண்ணது அப்படின்னா யாரையாவது சொல்ல முடியுமா? அப்படி ஜஸ்டிஃபைனா பண்ணாததுன்னா என்ன குற்றச்சாட்டு இருக்கு?
இப்போ இப்போ ஈழத்தமிழர்களுக்கு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு குரலுக்கு சொந்தக்காரன் வேல்முருகன் தான்.
ம்
சீமாட்டிலிருந்து விலகி எங்கே வர்றாங்க எல்லாம்? எந்த கட்சிக்கும் போல, எந்த கட்சிக்கும் அந்த இளைஞர்களுக்கு நம்பிக்கை இல்லை. நான் நேற்று பார்த்தேன், செஞ்சியில் இருபதாயிரம் இளைஞர்கள் வந்திருந்தான். நாம் தமிழிலிருந்து விலகிய பல ஆயிரக்கணக்கான பேர் நான் பார்த்தேன். திருச்சி பிரபு, வெற்றி வெற்றிமாறன், இப்படி பல பேரை நான் பார்த்தேன். எங்கே செஞ்சியில் வெற்றி குமரன், இப்படி பல பேரை நான் பார்த்தேன். ஆனால் அத்தனை பேருமே வேல்முருகனை ஈழ பிரச்சனைக்கான அடையாளமாக பார்க்கிறார்கள். ஏன்? உலகத்தில் இருக்கிற அத்தனை ஈழத்தமிழர்களுமே வேல்முருகனால் தான் திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ அழுத்தம் கொடுக்க முடியும். ஆனந்தி சசிதரன் ஒரு போராளியினுடைய மனைவி, அந்த அம்மா வந்திருந்தாங்க. அப்போ நம்பிக்கை நட்சத்திரம் வேல்முருகன் தான். வேல்முருகனால் மட்டும்தான் ஈழ ஈழ பிரச்சனையை உயிரோடு வைத்திருக்க முடியும், ஏமாற்றாமல்.
மற்றவர்களை பற்றினா என்ன?
மற்றவங்கெல்லாம் கா ஈழத்தமிழனே கைவிட்டான்.
ஓகே.
நம்பிக்கை இழந்து நீங்கள் ஈழத்தமிழர் பிரச்சனை என்பது அரசியல் செய்வதற்காக நாடகம் போடுகிற நபர்கள் இது.
ம்
இவர்கள் அந்நியப்படுத்தப்பட்டு ஈழத்தமிழர் இவர்களெல்லாம் சீந்தியே பார்க்கறதில்லை.
ஓகே.
சீமானுக்கு கொடுத்த பணமெல்லாம் வீணா மண்ணா போச்சேன்னு ஒரு விஷயம் அவனுக்கு கொடுக்கறதில்லை.
ம்
இப்போ அப்படி கொடுத்த பணமே பல ஆயிரம் கோடி சேர்ந்துருச்சு.
இப்போ திருமாவளவன் அவர்களை பற்றினா அதுல
இல்லை, திருமாவளவன் இன்னைக்கு திமுகவிலிருந்து பழிபாவங்களை, திமுகவுடைய பழிபாவங்களை எல்லாம் சுமந்துட்டு இருக்கார். ஏன் திருமாவளவன் முள்ளிவாய்க்கால் முற்ற மெழுகுபத்திய அறிவாலயத்தில் ஏற்றக்கூடாதா? அறிவாலய தமிழர்களுக்கான கட்சி இல்லையா? நீங்க எல்லாம் தமிழர்கள் இல்லையா? செத்து போனவன் தமிழர் இல்லையா? மானம் கெட்ட பயிலுவோம்.
ம்
ஆ இவர்களுக்கு சூடு சொரணையே கிடையாது. ஆ பிஜேபி தொங்கு சதையாக, காங்கிரஸ் சொந்து தொங்கு சதையாக தமிழர்களை விற்று கொண்டிருக்கிற வியாபார பொருளாக்கிற நபர்கள் தான் இந்த திமுக, அண்ணா திமுக.
இப்போ விஜய் அவர்கள் தவெக கட்சி தரப்புல இருந்து நினைவஞ்சலியானது நேற்றைக்கு வந்து வீர வணக்கம் அப்படின்ற மாதிரி செலுத்தியிருந்தாங்க. அந்த வகையில புஷி ஆனந்த் அவர்கள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் எல்லாருமே வந்து அந்த ஒரு இதுல கலந்து கொண்டிருந்தாங்க. அதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன? தவெக அடுத்தது விஜய் அவர்கள் வந்து தமிழ் தேசிய அரசியலும் திராவிடமும் என்னுடைய இரு கண்கள் சொல்லியிருந்தாரு. அப்போ அந்த வகையில இதை முள்ளிவாய்க்காலுக்கு இந்த ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவருக்கு திராவிடமும் தெரியல, தமிழ் தேசியம் தெரியல. அவருக்கு தெரிஞ்ச பூரா கீர்த்தி சுரேஷும் திரிஷாவும் தான்.
ம்.
ரெண்டு கதாநாயகிகள் எப்படி படம் எடுக்கிறதுன்னு தெரியும், ஆ படம் நடிப்பதுன்னு தெரியும்.
ஏன் அப்படி சொல்றீங்க? எதனால அப்படி சொல்றீங்க சார் இப்போ?
இல்லை அரசியலே தெரியல.
ம்.
திராவிடத்தை ஒழிப்பதற்காக வந்ததான் தமிழ் தேசியம், தமிழ் தேசியத்தை ஒழிப்பதற்காக வந்ததான் திராவிடம்.
ம்.
இது ரெண்டும் எப்படி ஒன்றா சேரும்? கேபிட்டலிசம் சோசலிசம் இரண்டும் சேர்ந்தது தான் அண்ணாயிசம்னார் எம்ஜிஆர். கேபிட்டலிசம் என்பது அமெரிக்கா வைத்திருக்கிற முதலாளித்துவ கொள்கை, சோசலிசம் என்பது ரஷ்யா வைத்திருக்கிற தொழிலாளிகளுக்கான அடிப்படை உரிமைகளை மீட்டுக் கொடுக்கிற கொள்கை. இரண்டு ஒன்றோடு ஒன்றோடு மோதிக்கொண்டுதான் இருக்குமே தவிர எந்த காலத்தில் ரெண்டு இணைந்து போகாது.
அத மாதிரி
முதலாளி தொழிலாளி சுரண்டுவான், தொழிலாளி சாகிற வரை முதலாளி எதிர்த்து கொண்டே இருப்பான். அதுதான் கேபிட்டலிசம் சோசலிசம் இரண்டும் சேர்ந்தது அண்ணாயிசம் எம்ஜிஆர் சொன்னார். எம்ஜிஆருக்கும் அரசியல் தெரியாது, மனிதாபிமானி, பெரும் போராளி. ஆனால் எடப்பாடி சொன்னதை போலதான் திராவிடம்னா என்ன, அதெல்லாம் அறிஞர்கிட்ட போய் கேளியா. யதார்த்தமாக சொன்னார் ஒரு கிராமத்து விவசாயி, எனக்கு அதெல்லாம் தெரியாதியா, உழைக்கிற மக்கள் எப்படி கஷ்டப்படுறான்னு கேளு நான் சொல்கிறேன், அறிஞரிடம் கேட்க வேண்டியதை என்கிட்ட கேட்காது அப்படின்னாரு. அதே போல தான் எம்ஜிஆர். ஆனால் இப்போ vijay என்ன சொல்கிறாரு? திராவிடமும் தமிழ் தேசியம் ஒன்றா சேரும். எப்படியா எந்த காலத்துலையா கம்யூனிசம் கேபிட்டலிசம் ஒன்றா சேர்ந்தது?
ம்.
அப்போ விஜய்க்கு தெரியாது. தெரிந்ததெல்லாம் வெங்கட்டை தான் தெரியும். வெங்கட் செஞ்சு கொடுக்குற சில ஏற்பாடுகள் தான் தெரியும். அரசியல் ஏற்பாடுகளை சொல்கிறேன், வேறு ஏற்பாடு இல்லை. அப்போ தே தமிழ் தேசியம் என்பதை அழித்தது தான் திராவிடம். திராவிடத்தை எதிர்ப்பது தான் தமிழ் தேசியம். ஏன் vijay தமிழர் வெற்றி கழகம்னு வச்சிருக்காரு, திராவிட வெற்றி கழகம்னு வச்சிருக்கணும்.
ம்.
ஆ அரசியல் தெரியாது. அவர் சைக்கோ பா பார்ட்டின்னு அவருடைய பையனே சொல்கிறான்.
ம்.
விஜயுடைய மகன் சூசன் சஞ்சய், எங்கள் அப்பா ஒரு சைக்கோன்னு அவனே ப சொல்கிறான். அவங்க அம்மாவை இன்னைக்கு வரைக்கும் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காரு. புது வெளியில் வர விட விடலை யாரை? சங்கீதாவை. ஆ இதெல்லாம் கிடைச்ச செய்தி எனக்கு. அப்போ இந்த நபர் எப்படி திராவிடமும் தமிழ் தேசியனுடைய இரு கண்கள்னா ஒரு கண்ணு தெரியாதுன்னு அர்த்தம், ஒரு கண்ணு தெரியுதுன்னு அர்த்தம்.
ம்.
திராவிடத்தின் மால் வெற்றி வெறுப்பு கொண்ட இளைஞர்கள் தான் இன்னைக்கு தமிழ் தேசியத்துக்கு வந்து நிற்கிறான்.
இப்போ தமிழ்
திராவிடம் அழிக்கப்பட வேண்டியது, ஒழிக்கப்பட வேண்டியது. அது வீரமணியால் கூட காப்பாற்ற முடியல.
தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளணும் அப்படின்றதான் naam tamilar katchi seeman அவர்களும் சொல்லிட்டு இருக்கிறாரு. தமிழ் தேசியத்தினுடைய ஒரு இதா அடிப்படையாகவே அதுதான் இருந்துட்டு இருக்கு. ஆனா இப்போ தமிழ்நாட்டை தமிழர்கள் ஆளல அப்படின்றது ஒரு குற்றச்சாட்டா பார்க்கப்படுது. அதன் விளைவு அது அப்படி அதுக்கு உடன்படுறீங்களா? அதோடைய விளைவு என்ன சார்?
இல்லை, தமிழ்நாட்டை தமிழர்கள் ஆளலைன்னா நீங்கள் காமராஜருக்கு பிறகு தமிழர்களே ஆளைன்னு ஒரு புகார் இருக்குது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அதிமுகவில் ஒரு லட்சம் பேர், திமுகவில் ஒரு லட்சம் பேர், எனக்கு தெரிஞ்ச ஆயிரம் கோடிகளை சேர்த்துருக்கான் இந்த ஒரு இருபத்தஞ்சி வருஷத்தில். இவர்கள்லாம் யார்?
தமிழர்கள் தான்.
ம்.
இப்போ தெலுங்கர்களையோ கன்னடர்களையோ மலையாளிகளையோ தமிழர் அல்லாதவர்கள் ஒதுக்கிவிட முடியாது. பார்ப்பன சூழ்ச்சியால் அவர்களை தெலுங்கு மொழி உருவாக்கப்பட்டது, கன்னட மொழி உருவாக்கப்பட்டது, மலையாள மொழி உருவாக்கப்பட்டது. இந்த மூன்று மொழிகளிலும் இருந்து சமஸ்கிருதத்தை பிரித்து எடுத்துட்டா எது நிற்கும்? தமிழ் தான் நிற்கும்.
Tamil.
சேர நாடு கேரளா நாடாக ஆகி போனது. வடவேங்கடம் தென்குமரி தமிழ் கூறும் நல்லொழுகுன்னு ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் வருஷம் வரலாறு உள்ள இலக்கியமான சிலப்பதிகாரம் சொல்லப்படுகிறது. அப்போ இவங்கெல்லாம் எங்கிருந்தான்? தெலுங்கு மொழி என்பது பார்ப்பனர்களால் நாற்பது சதவீதம் சமஸ்கிருதத்தை அறுபது சதவீதம் தமிழ் மொழியோடு குழப்பி ஒரு மொழி உருவாக்கப்பட்டு தமிழர்களை பிரிக்கப்பட்டார்கள். அதான் தெலுங்கர்கள். கன்னடா என்பது அறுபது சதவீதம் தமிழும் நாற்பது சதவீதம் சமஸ்கிருதம் சேர்ந்து ஒரு மொழி உருவாக்கப்பட்டது. பெங்களூர் அது எங்களூர்,
ம்.
வெங்களூர், எங்களூர், இப்படிதான் நீங்கள் பார்ப்பன சதியால் தான் தமிழர்கள் பிரிக்கப்பட்டார்களே தவிர, அப்போ சீமான் சொல்லுவதைப் போல அவர்களெல்லாம் அந்நிய தேசத்து மக்கள் அல்ல. தெலுங்கு பேசுகிறவன், கன்னடம் பேசுகிறவன், மலையாளம் பேசுகிறவன் அத்தனை பேருமே எங்களிடமிருந்து பிரிக்கப்பட்ட இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பிரிக்கப்பட்ட தமிழர்கள்.
ம்.
அவர்களை எப்படி தமிழர்கள் ஒத்து விரட்ட முடியும்?
ம்.
அந்த மொழியிலிருந்து சமஸ்கிருதத்தை பிரிச்சது தெலுங்கிலிருந்து மொழியில் அறிகின்ற இந்த வேலையை கூட சைமன் அவர்களே, சீமான் அவர்களே, தெலுங்கு மொழியில் இருக்கிற சமஸ்கிருதத்தை பிரித்து எடுத்துரு, அவன் தமிழன். பெங் கன்னடத்தில் அவன் நம்மளை அடிக்கிறான், சகோதரன் அவன்.
கர்நாடகா.
கன்னடத்தில் இருக்கிற
ம்.
நாற்பது சதவீதம் சமஸ்கிருதத்தை பிரித்து எடுத்துரு, எது மிஞ்சும்?
தமிழ்.
தமிழ் தான் மிஞ்சும். கேரளா போ, அது சேர நாடு, முப்பது சதவீதம் அதில் சமஸ்கிருதம் இருக்கு. பினராயி விஜயன் சொன்னார், எங்களுடைய பூர்வீகம் தமிழர்கள், எங்களுடைய மொழி தமிழ். இன்னும் கலாச்சாரத்தை அப்படியே காப்பாற்றுறவன் மலையாளி தான். இன்னும் வீட்டுக்கு போனால் தளவாழை இலை போட்டு சோறு போடுறது அவன் தான். இதுதான் தமிழருடைய பண்பாடு. சங்கராச்சாரியார் காலையில் தளவாழை இலை போட்டு தான் நீங்கள் மலமே கழிப்பார். இது தமிழரை ஒழிக்கிற பார்ப்பனியம். இன்றைக்கி பாருங்க, முண்டு கட்டி தான் அவன் நல்ல நிகழ்ச்சிக்கு போவான். இங்கே முண்டெல்லாம் மறந்து எல்லாம் பைஜாமா ஜிப்பாக்கு போயிட்டான் தமிழன் பூரா. கேரளாவில் ஓணம் பண்டிகை வருகிற பொழுது அத்தனை பெண்களும் ஆண்களும் வேட்டி சட்டை தான், பெண்கள் முண்டு தான், அந்த வெள்ளை சேலை சேலை தான். அப்போ இதுதான் தமிழனுடைய சேர கலாச்சாரம். இதை சீமானுக்கு தெரியும். சீமா சங்கிகளின் வங்கியாக இருக்கிற காரணத்தினால இந்த சைமன் தமிழர்களை பிரித்தாளும் சூழ்ச்சி செய்கிறான். அது ஏற்புடையது அல்ல. ஈழ பிரச்சனையை ஏமாத்துறான், தமிழ் தேசியமும் ஏமாற்றுகிறான். தமிழர்களை பிரித்து தெலுங்கு, கன்னடா, மலையாளி, தமிழர்களை திராவிடம் என்பது பார்ப்பா வச்ச பேரு.
ம்.
தமிழர்களுக்கு தமிழனை அஞ்சா பிரித்து இவர்களுக்கு வைத்த பேரு திராவிடன். திராவிடன் அல்ல, இவன் பச்சை தமிழன். தெலுங்கு, கன்னடா, மலையாளி, துளு எல்லாமே தமிழிலிருந்து போனதான் தமிழ் தான். அதனால் இந்த பிரித்தாளும் சூழ்ச்சி என்பது பார்ப்பன சூழ்ச்சி தான். தமிழர்களை அஞ்சா ஒரே ஒரே இனம் தமிழன் இரநூத்தி முப்பது ஜாதியை பிரித்து வச்சிருக்கான். யார் பிரித்தான்? சீமானுடைய பாஸான குருமூர்த்தி தான் பிரித்தான்.
ம்.
குருமூர்த்தியுடைய முன்னோர்கள் தான் பிரித்தான். ஆ ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு ராஜராஜ சோழன் தென்கிழக்கு ஆசியாவையே வென்று கட்டி ஆண்ட பொழுது சாதி இல்லை, ஒரே சாதி தான், தமிழ் சாதி தான் எதிரேறி போனான். பாய்மர கப்பல் ஏறி பலாயிரம் மைல் போனான். யானைகளை ஏற்றிட்டு போனான், குதிரைகளை ஏற்றிட்டு போனான். சாதியே கிடையாது. ஒன்றா சாப்பிட்டான், ஒன்றா தூங்கினான், ஒன்றா இருந்தான், ஒன்றா சண்டை பிடிச்சான், ஒன்றா யுத்தம் பண்ணான். கடல் போரில் பத்து வருஷ காலம் இருந்திருக்கான் ராஜராஜ சோழனுடைய மகன் ராஜேந்திர சோழன். ஒரே சாதி தமிழ் சாதி தான். ஒன்றா சாப்பிட்டான், ஒன்றா இருந்தா, ஒன்றா தூங்கினான். அன்டச்சபிள்ங்கிற வார்த்தையே பார்ப்பன சமூகம் கொண்டு வந்ததுதான். இது சைவனுக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன் சீமா சைவனாக போனான்? ஆ உங்கள் அப்பா ஏன் சைவனாக போனார்? உன் தம்பியா பீட்டரா போனான்? இந்து மதத்தில் அன்டச்சபிள்னா சக்கிலிய பள்ளம் பறைய ஒன்றா நாசுவ அத்தனை பேரும் தொட்டா தீட்டு, சீமானான சாணா பார்த்தாலே தீட்டுனா. அதனால தான் பார்ப்பனியத்தை தந்தை பெரியார் சொன்னார். டே பாம்பை விட்டுறா, பாம்பை விட கொசம் விஷம் பிடிச்ச பயலோ யாரு பார்ப்பான்? இந்த பாண்டே கும்பல், ராஜா கும்பல், பா பீகார் பாப்பானுங்கெல்லாம். அப்போ இதுதான் பெரியாருடைய அடையாளம். பெரியாரை பேசி ஒரு அடையாளம் தெரிந்த இந்த சைமன் வளர்ந்த பிறகு குருமூர்த்தியினுடைய அறிவுரைப்படி பெரியாரை மண்ணேன்னு சொல்ற. ஆ பெரியாரை நீ படித்ததுனால தாண்டா உனக்கு கொளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணனும் உனக்கு மேடையில் ஏற்றுனாங்க. இல்லைன்னா உனக்கு எந்த நாய்க்கு தெரியும்? என் தலைவன் பிரபாகரனுக்கு பார்க்கணுன்னு போய் அங்கே பாஞ்சாள் குடிச்சிட்டு படுத்துக்கிறத உன்னை ஏற்றி விட்டானுங்க. இதெல்லாம் வரலாறு.
ஓகே சார், தமிழ் தேசிய அரசியல் குறித்து பல விஷயங்கள் எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.